எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். டோலி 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 டோலி. என் எண்ணம் என்னும் ஏட்டில் உன் என்னை பார்த்தபோது நானே என்னை நம்பவில்லை, எந்தன் கண்ணை நம்பவில்லை.
பாத்தியா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கவுன்சிலிங் போய் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறத.
எங்க வாங்க, வந்துட்டீங்களா?
வந்தாச்சு.
உங்களுக்காக தாங்க ரொம்ப நேரமா இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் வந்திருக்கேன், ஆனால் தனி ஆளாக வரலை. என் பின்னாடி பார்த்தீங்களா?
அதான் சொன்னீங்க இல்லைங்க, உங்க தம்பிகளை கூட்டிட்டு வருவேன்னு.
அசரவே மாட்டேங்க போல. அவனுங்க கிட்ட பேசுங்க. அடே தம்பிங்களா, நான் யாரு நீங்கள் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட வாலாட்டிட்டாரு. பார்த்து பக்குவமாக செஞ்சு விடுங்கடா.
நீ இங்கிட்டு வா. சாருக்கு பேர் என்ன?
நின்ற சீர் நெடுமாறன்.
ஊர் என்ன?
கோயம்புத்தூர்.
என்ன படிச்சிருக்கீங்க?
எம்காம்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
பேங்க்ல கேஷியரா இருக்கேன்.
கோயம்புத்தூர் சொந்த ஊரா?
ஆமாங்க.
கோயம்புத்தூர்ல பிறந்துகிட்டு எதுக்கு நின்ற சீர் நெடுமாறன்னு பேர் வச்சீங்க?
ஏங்க வைக்க கூடாதா?
நீங்க வச்சிருக்கிறது பாண்டிய மன்னனோட பேரு. கோயம்புத்தூர் சேர நாட்டுக்கு சொந்தமானது. அப்போ நீங்க சேர மன்னனோட பேர் தானே வைக்கணும்.
வீட்டில் வச்சுட்டாங்கங்க.
சரி போயிட்டு போகுது. எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க?
பிஎஃப் எல்லாம் போக 35,000 ரூபா.
சரி, எங்க அக்கா கிட்ட வந்து ஏதோ சொன்னீங்களாம்.
உங்க அக்காவை எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் கேட்டேன்.
ஓஹோ, பிடிச்சிருந்தா கேட்டுருவீங்க.
இல்ல பிடிச்சிருந்தது அதான் டீசெண்டா கேட்டேன். அவங்க ஊன்னு சொன்னாங்கன்னா வீட்டுக்கு எங்க அம்மா அப்பாவை பொண்ணு கேட்க வர சொல்லுவேன்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? நல்லா படிச்சிருக்கீங்க,
ம்
நல்ல வேலையில இருக்கீங்க,
ம்
கேட்டா கேட்ட கேள்விக்கு நேர்மையா பதில் சொல்றீங்க,
ம்
ஆளும் பார்க்கறதுக்கு ஓகேவா தான் இருக்கீங்க,
ம்
எல்லாம் ஓகே தான் உங்ககிட்ட.
ம்.
அப்புறம் எதுக்கு போயும் போயும் இவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணீங்க?
அடே
ஊர் உலகத்துல உங்களுக்கு வேற நல்ல பொண்ணா கிடைக்காது.
அடே
இங்க பாருங்க ப்ரோ, உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். இவெல்லாம் உங்களுக்கு செட் ஆகவே மாட்டா.
அடே,
அதனால வந்தோமா, வந்த இடத்துல வேலையை பார்த்தோமா, வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா இருந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எங்க அக்காவை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு நடக்கிற எதுக்கும் நாங்க பொறுப்பேற்றுக்கிட மாட்டோம். என்னடா தம்பி? Of course bro.
அட எரும மாடுகளா, ஏண்டா மாடுகளா, உங்களை இதுக்காக வாடா கூட்டிட்டு வந்தேன். உங்க அக்கா காலேஜுக்கு போற வழியில அவளை ஒருத்தர் வழிமறிச்சு காதலை சொல்றாரு. நானும் என் தம்பிங்களை கூட்டிட்டு வரேன்னு வீராவேசமா பேசிட்டு உங்களை கூட்டிட்டு வந்தா அவரை எச்சரிக்கை பண்ணி நாலு தட்டு தட்டி அனுப்புறதை விட்டு போட்டு
எச்சரிக்கை தான்க்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்படியாடா எச்சரிக்கை பண்ண சொன்னேன்?
நாங்க கரெக்டா தான் பண்றோம். நீ வாய் மூடிக்கிட்டு சும்மா நில்லு. ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, எந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சியை இந்த மாதிரி யாராவது வழிமறிச்சு கலாட்டா பண்ணா நாலு தட்டு தட்டி இந்த மாதிரி இந்த ஊர் பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதையே தான் நாங்களும் சொல்றோம். ஒழுங்கா ஊரை பார்த்து போய் சேருங்க, உங்களுக்கு தான் நல்லது. என்ன ஒண்ணு, எல்லாரும் அவங்கவுங்க அக்கா தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பார்த்து ஏதாவது பண்ணுவாங்க. நாங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா உங்களுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு பயப்படுறோம். தயவு செஞ்சு ஊரை விட்டு ஓடி போயிருங்க.
அடே அடே போதும்டா, அசிங்கப்படுத்தாதீங்கடா. போயும் போயும் உங்களையெல்லாம் தம்பிங்கன்னு நம்பி கூட்டிட்டு வந்தேன் பார்த்தீங்களாடா, என்னைய சொல்லணும்.
ஏங்க கவலைப்படாதீங்க, யாரு என்ன சொன்னாலும் நான் என் மனசை மாத்திக்கிட மாட்டேன்.
ரைட்டு, எல்லாரும் கண்ணு தெரியாம தான் குழிக்குள்ள விழுவாங்க. நீங்க தெரிஞ்சே விழுறீங்க. இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்? உங்க தலையெழுத்து அவ்வளவுதான். ப்ரோ வா ப்ரோ போலாம். உங்களுக்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள்ங்க. வாடா தம்பி. அக்கா நீ வரியா எப்படி?
போதும்டா போதும், அதான் மானத்தை வாங்கிட்டீங்கல்ல, போங்க.
நாங்க எங்க கடமையை தான்க்கா செஞ்சிருக்கோம்.
போயிரு.
அக்கா இந்த ஆளு பாவம்.
அடே போயிடுறா.
பாப்பா
என்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கு?
கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க.
என் தம்பிங்க ஏதோ விளையாட்டா பேசிட்டு போயிட்டானுங்க. ஆனால் அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் என்னை ரொம்ப சாதாரணமாலாம் நினச்சிடக்கூடாது.
நான் சாதாரணமா நினைக்கவே இல்லைம்மா.
ஆ, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம் என்ன?
தைரியம் இருக்கிறதுனால தான் நேரா வந்து சொல்றேன்.
ஆனால் முதல்ல உங்களை நான் பார்த்தப்பவும் சரி அப்புறமும் சரி ரொம்ப அப்படியே அப்ராணி மாதிரி பம்மி பம்மி பேசுறீங்க.
நான் அப்ராணி தான்.
ஆனா இப்ப பார்த்தா அப்படி தெரியல.
அது வேற இது வேற. காதல்னு வந்துட்டா அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தா ஒரு வேலைக்கும் ஆகாது.
காதலா அப்படின்னா நிஜமாவா?
அப்புறம் சும்மா விளையாட்டுக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா நீங்க ரொம்ப தைரியசாலியான ஆளு தானோ?
அப்புறம்
அப்படின்னா எங்க அப்பா கிட்ட போய் காதலை சொல்ல முடியுமா உங்களால?
எங்க நான் உங்களை தான் காதலிக்கிறேன், உங்க அப்பாவை இல்ல.
ஆ, ரொம்ப சாமர்த்தியமா பேசுறதா நினப்பா. என்னைய காதலிக்கிறேன்னு எங்க அப்பா கிட்ட போய் சொல்ல முடியுமா?
சொல்லிட்டா?
முதல்ல சொல்லுங்க.
சரி சொல்றேன். சொல்லிட்டா?
நீங்க மட்டும் தைரியமா எங்க அப்பா முன்னாடி போய் உங்க மகளை நான் காதலிக்கிறேன்னு சொல்லுங்க.
சொல்லிட்டா?
அப்படி மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த உலகமே தடுத்தாலும் சரி, நான் உங்களை காதலிப்பேன்.
சரி சொல்றேன்.
எங்கள் அப்பா ஊரில் இல்லை, கடைக்கு சரக்கு எடுக்கிறதுக்காக மதுரை வரைக்கும் போயிருக்காரு. அவர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் சொல்லுங்க.
ம் சரி சொல்றேன்.
ம், பார்ப்போம்.
ம்
சரி, நான் வாரேன்.
வாங்க.
கபலி என்ன, நான் பாக்கெட் போட்டு போட்டு வைக்கிறேன், நீங்க கொண்டு போய் அடிக்கிறீங்களா?
ஓகே.
ஃபர்ஸ்ட் 1/4 கிலோ பாக்கெட்டாக போட்டு தர்றேன், அதுக்கப்புறம் அரை கிலோ பாக்கெட் போட்டு தர்றேன். எல்லாத்தையும் ஆர்டர் பார்த்து அடுக்கிருங்க. என்ன?
ஓகே.
வேற 100 கிராம் 50 கிராம்லாம் போடணுமா? இருக்கா?
அதுவும் போடணும், எல்லாமே காலி.
அப்படின்னு அதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. ஃபர்ஸ்ட் 100 கிராம் 50 கிராம் போட்டா 1/4 கிலோ கேட்டா கூட அதுல ஒரு 3 எடுத்து கொடுத்துடலாம்.
அது
நான் தான் ஃபர்ஸ்டே கேட்டேன்ல. சிரிக்காதீங்கண்ணா, இப்போ எனக்கு டபுள் வேலையா தானே ஆகும். கடையில யார் நிக்கிறா?
வீரா இருக்கான்.
அப்போ பால் கேன் யார் கொண்டு போயிருக்காங்க?
அவன் இங்கேதான் இருக்கான். நான் தான் அவனை இங்கேயே இருக்க சொல்லிட்டேன்.
உங்களை இங்கேயும் வீராண்ணாவை அங்கேயும் தானே அப்பா இருக்க சொல்லுவாரு. இப்ப அப்பா வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? தம்பி மட்டும் அங்க ஒத்தையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா? உங்க முதலாளி ஊர்ல இல்லைன்னாலே நீங்க இப்படித்தானே இருக்கீங்க. அப்புறம் பால் can load ஏத்துறவே வீட்டுக்கு வந்து நிப்பான். அது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், வீட்டுக்கெல்லாம் வர விடுறீங்கன்னு கத்துவாரு.
இப்ப என்ன செய்யறது?
போங்கண்ணே, போய் வீராண்ணாவை அங்க அனுப்பிட்டு நீங்க போய் கடையில நில்லுங்க, நான் பாக்கெட் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிறேன்.
வீட்டுல அம்மா இருக்காங்களேன்னு பார்த்தேன்.
அம்மா அத்தை வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி பாப்பாங்க?
தம்பி கருப்பா, அம்மா தான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க.
அவங்க சொன்னாங்கன்னா நீங்க அங்க போய் இருங்கண்ணே, அவங்களால கேனை எப்படி தூக்கி வண்டியில ஏத்த முடியும்?
அதத்தே நானும் சொன்னேன், என்னை அங்கே அனுப்பி விட்டுட்டாங்க. சரி, நான் வேணா அங்கே போய் பார்க்குறேன்.
போய் பாருங்க போங்க. கபாலி அண்ணா, நீங்க போய் கடையில நில்லுங்க, நான் இதை பாக்கெட் போட்டு ஆர்டர் பார்த்து அடுக்கி வச்சுக்கிறேன், போங்க.
ஆ ஓகே.
டேய் கபாலி, இங்க வா, வந்து இந்த லோட இறக்கு இந்த அண்ணாச்சி கூட சேர்ந்து. அப்பா நானும் வரவா? பாக்குற வேலையை ஒழுங்கா பாருங்க.
பார்த்து இறக்கு, என்ன கேன்லாம் இருக்கு, அதுல ஒரு 2 எண்ணெய் கேனை மட்டும் தனியா எடுத்து வை.
ஆ சரிங்க அண்ணாத்த.
வாடா.
லோடு வண்டியை பார்த்ததும் ஓடியாரண்டா. என்ன கேன் வந்துருச்சா? எடுத்துட்டு போட்டா?
நானே கொண்டு வந்து வைப்பன்ல, இப்ப எதுக்கு தலை போற அவசரமா ஓடியார?
எப்ப நீ ஒரு கோவக்காரன், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல என்ன கேன் ரோட்ல இருந்துச்சுன்னா அப்புறம் என்னைய பிடிச்சி கடிப்ப. நாளை பணம் வாங்கிட்டு வர சொன்னா மூஞ்சிய சுளிப்ப.
ஆமா, அப்படி நீங்களே ஆளாளுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இமேஜ் வச்சுக்கோங்கடா என்னை பத்தி.
நீ அப்படித்தானப்பா செய்வ.
என்னைக்கோ ஒரு நாள் வேலை அவசரத்துல இந்த வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கேன்னு 2 கடி கடிச்சா அதையே புடிச்சுக்கிறது.
அதான் அந்த கடி வாங்குறவங்களுக்குல்ல தெரியும், நீ பாட்டுக்கு பேசிட்டு போயிருவ.
சரி வாரியா, ஒரு டீ குடிப்போம்.
எப்பா உன்கிட்ட இருந்து கேட்கவே முடியாத ஒரு வார்த்தை. சரி வா, கடைக்கு வா, போட்டு தரேன்.
ஆ நல்ல டீ குடிப்போம், வா வீட்டுக்கு வா.
அதான் நான் பார்த்தேன்.
என்கிட்ட பால் வாங்கி தான் நீயும் டீ போடுற, அதே பால்ல தான் எங்க வீட்லயும் டீ போடுறாங்க. 2 டீயையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு 6 வித்தியாசம் இல்ல இல்ல 8 வித்தியாசம் கண்டுபிடிப்போமா?
மனுஷனாடா நீ, இல்ல மனுஷனான்னு கேக்குறேன். என் டீய பத்தி என்கிட்டயே கோளாறு சொல்றியே.
உண்மையே சொன்னனப்பா. சரி வா, டீ போட்டு வச்சிருப்பாங்க வா.
ராவணா, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்.
என்னடா கேளு.
அது ஒரு பர்சனல்.
பாருடா.
ஆமா, அது வந்து ஒரு புள்ள.
இந்த வந்துட்டாருல, வாங்க வாங்க கேப்போம். தம்பி
என்ன என்ன இங்க
அருணாச்சலம் நலமாக உள்ளாயா?
உள்ளேன் ஐயா, உள்ளேன் ஐயா.
என்னாச்சு?
நான் சொல்றேன்.
அண்ணே என்னாச்சு?
இந்த இன்னைக்கு
அண்ணே என்னாச்சுன்னு கேக்குறேன்.
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
அண்ணே உங்களை கேட்டேன்.
தம்பி, அது ஒன்றும் இல்லையடா. இன்று அரவிந்தும் விக்னேஷும் வந்திருந்தார்கள். அவர்கள் நம் தங்கை வீட்டுக்கு சென்றிருந்திருப்பார்கள் போல.
சரி.
அங்கு கருப்பன் இருக்கிறான் அல்லவா, அவன் அரவிந்தை உதைத்து தள்ளிவிட்டான். ஒன்றும் இல்லையடா, சின்ன குழந்தைகள் சமாச்சாரம்.
ஆ சரி சரி.
அவ்வளவுதானடா விஷயம். அவ்வளவுதான் விஷயமா?
சரி கருப்பா, நீ பேசிட்டு இரு, நான் கிளம்புறேன். என்ன கேன் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன்.
என் பிள்ளைகளை வீட்டிலேயே இருக்க விடாம ஊரை விட்டு துரத்தி விட்டாச்சு. அதுக்கு ஒரு நல்ல நாள் பொல்ல நாளுக்கு வந்தா அன்னைக்கு இப்படி எட்டி மிதிச்சு விளையாண்டுகிட்டு இருந்தா என் பிள்ளைங்க என்ன பிள்ளைகளா இல்ல பந்தா?
அண்ணே, சின்ன பிள்ளைங்க விஷயத்த சின்ன பிள்ளைங்களோட முடிச்சுக்கிடணும். என்கிட்ட கொண்டு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட கூடாது.
ஆ சரியாடா தம்பி. இவர் ஒருத்தர். யோ, அந்த பிள்ளைங்களை நீ தானே பெத்த? பஞ்சு, கோபம் கொள்ளாதே பஞ்சு. அவர்கள் குழந்தைகளடி. இன்றைக்கு அடித்துக் கொள்வார்கள், நாளைக்கு கூடிக்கொள்வார்கள். அவர்கள் கொள்வார்களோ இல்லையோ, நான் இப்போ உங்களை கொல்ல போறேன். இது வாங்க. ஆ, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ அங்கேயே நின்று கொண்டு பேசு, இவன் இங்கேயே நிற்கட்டும். நான் இரண்டு பேருக்கும் நடுவில் நிற்கிறேன். நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேச போய் இவன் பட்டென்று கை நீட்டி அடித்து விடுவான். இப்பொழுது எதுவானாலும் பேசு பஞ்சு. சின்ன பிள்ளைங்க விஷயத்தை சின்ன பிள்ளைகளோட வச்சுக்கிடணும்னா இன்னைக்கு உங்க பிள்ளை என் பிள்ளை அடிச்ச மாதிரி நாளைக்கு என் பிள்ளை உங்க பிள்ளை அடிச்சா அப்ப நீங்க வந்து என்னை எதுவும் கேட்க கூடாது.
கேட்க மாட்டேன். இப்போ என்னை வேலையை பார்க்க வர்றீங்களா?
பாத்தீங்களா நான் சண்டை போட்டதுக்கு எப்படி ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு? என்ன கிடைத்தது உனக்கு? அவர் பிள்ளை என் பிள்ளை அடிச்சதுக்கு என்னன்னு கேட்காத மாதிரி என் பிள்ளை அவர் பிள்ளை அடிச்சாலும் என்னன்னு கேட்க மாட்டாராம். இது ஒண்ணு போதும்ல? உனக்கு என் தம்பியை பற்றி தெரிந்தது அவ்வளவுதான். அவன் உன்னை மாதிரி எல்லாம் என் பிள்ளையை அடித்து விட்டார்கள் என்று பஞ்சாயத்துக்கு வந்து நின்று கொண்டிருக்க மாட்டானடி. அடுத்த கையை உடைத்து விட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பான். ஓஹோ, அப்ப நான் தான் இழிச்ச வாய் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கணும். அப்ப நானும் என் பிள்ளைய மிதிச்ச காலை உடைச்சிருந்திருக்கணும். இங்கே பார் பஞ்சு, சின்ன விஷயத்தை பெருசுபடுத்தாதே. என் தம்பி அவன் பிள்ளையை எவ்வளவு வேண்டுமானாலும் போட்டு அடிப்பான். ஆனால் வேறு யாரும் அவன் பிள்ளை மேல் கையை வைத்து விட முடியாது. ஏன் அவருக்கு மட்டும்தான் பிள்ளை இருக்கா? எனக்கும் இருக்குல்ல. நீ அவனை பற்றி தெரியாமல் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். போயா, உன்கிட்ட பேசி ஒரு பிரயோசனமும் இல்லை. இதை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன். இவர்கள் பஞ்சாயத்து என்றுதான் ஒரு முடிவுக்கு வருமோ தெரியவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் ஒரே அடி தடி சண்டை. கருப்பா, எதற்கடா அரவிந்தை உதைத்தாய்? இவன் இவன் அப்பனுக்கு தப்பாத பிள்ளை. பதில் சொல்ல விருப்பம் இருந்தால் மட்டுமே சொல்லுவான்.
டேய் அப்பா, அவனை மிதிச்சேடா? கேட்குறேன்ல. ஆமாப்பா மிதிச்சேன். எதுக்குடா மிதிச்ச? உன்னை தாண்டா கேட்குறேன், எதுக்கு மிதிச்ச? பதில் சொல்றானான்னு பாரு, அப்படியே அவங்க அப்பனை மாதிரியே இருக்கான்.
நல்லா ஏத்தி கட்டுப்பா, ஏத்தி கட்டு. ஆமா, இதுக்கு மேல ஏத்தி கட்டுறதா இருந்தா வானத்துல தான் போய் கட்டணும். இங்கே பாரு, நீ இறக்கி கட்டுனேன்னு வச்சுக்கோ, போற வர்றவங்கெல்லாம் ஆளுக்கு நாலு நாலு காய பிச்சுட்டு போயிருவாங்க.
சடங்கு முடிஞ்சதும் நீங்களே பிச்சு பிச்சு கொடுக்க போறீங்க. அப்ப இப்பயே பிச்சுட்டு போட்டுமே.
ஏன்பா நீ வேற, நானே இப்பதான் பெரிய கல்யாண செலவை முடிச்சுட்டு உக்காந்துருக்கேன். அதுக்குள்ள இப்படி ஒரு சடங்கு செலவு. தாய் மாமனுங்களுக்கு என்ன, அவங்க வாட்டுக்கு சீரை கொண்டாந்து வச்சுட்டு சடங்கு வையின்ட்டு போயிடுறாங்க. செலவழிக்கிறது நம்ம தானே.
ஆமா, ஏதோ உங்க மகனுக்கு நீங்க லட்ச லட்சமா செலவழிச்சு கல்யாணம் முடிச்ச மாதிரி. ஊரை கூட்டி சாப்பாடு மட்டும்தானே போட்டீங்க, கல்யாண செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்க பிள்ளை தானா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு. சாப்பாட்டுக்கு எவ்வளவு செலவழிச்சீங்களோ அதே அளவுக்கு மொய்யும் வந்திருக்கும். இப்ப சடங்குக்கும் அப்படித்தான். எல்லா சீரும் தாய் மாமன் கொண்டு வந்து வச்சாச்சு. பட்டுல இருந்து பிள்ளைக்கு விட்டுற பாலும் பழம்ல இருந்து அவங்க செலவுதேன். நீங்க சாப்பாட்டுக்கு மட்டும்தான் செலவழிக்கிறீங்க அண்ணாச்சி. அதுக்கே ஏன் இப்படி மூக்கால அழுகுறீங்க? அதுக்கு சேர்த்து மாத்ததே மொய் ரூபாயை வாங்கி மடியில கட்டி கட்டி வைக்கிறீங்கல்ல.
உள்ளூர்காரனை வாழை மரம் கட்டுறதுக்கு கூப்பிட்டது தப்பா போச்சு. கட்டு கட்டு.
இதுக்கு மேல கட்டுறதா இருந்தா என்னையும் சேர்த்து தான் வாழை மரத்தோட கட்டணும். வாழைக்குலையோட சேர்த்து நானும் தொங்க வேண்டியதான். இறங்குறேன், ஒரு கை கொடுங்க.
இறங்கு இறங்கு. நீ வேலைக்காரனா நான் வேலைக்காரனான்னு தெரியல.
அப்பா, ஒரு பேனர் வச்சிருவோமா, பூப்புனித நீராட்டு விழாக்கு வருகை தரும் அப்படின்னு.
உன் செலவுல வைக்கிறியா?
ஆ,
போயா போ.
ஆனாலும் இப்பட்டு கஞ்சமா இருக்கப்படாது.
கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பெத்து பாரு தெரியும். ஒத்த பிள்ளைக்கு 4 பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்.
அப்ப அங்க தாராளமா இருந்துட்டீங்க போல, இங்க வந்து கஞ்சத்தனம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஏ போப்பா போ. இனிமேலெல்லாம் இந்த உள்ளூர்காரனை பந்தல் கட்டுற வேலைக்கோ மைக் செட்டு கட்டுற வேலைக்கோ கூப்பிடவே கூடாது. வெளியூர்ல இருந்து தான் ஆளை கொண்டு வரணும். நம்ம வீட்டு விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறானப்பா.
மாமா என்ன தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
மருமகளே வாத்தா வா.
வந்துட்டேன் வந்துட்டேன். அம்மா என்னத்தை வானத்தை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
வரிசையா ஒரே விசேஷமா வருது.
வந்தா நல்லது தானே, விசேஷம் வந்தாலே வரவு வருதுல்ல.
வரவுக்கு முன்னாடி செலவு வருதுல்ல.
அப்படியாக்கும். இந்த செலவை பார்த்தெல்லாம் மலைக்காதீங்க மாமா, வரவை பார்த்து சந்தோஷப்படுங்க. அங்க எங்க அப்பா மலருக்கும் வெண்ணிலாவுக்கும் ஆளுக்கு 3 பவுன்ல செயின் எடுத்து வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு போட்டிக்கு பெரியம்மா பெரியப்பா கிட்ட சொல்லி அவங்களும் ஆளுக்கு 3 பவுனுக்கு செயின் எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, என்ன அக்கம் பக்கத்துல எல்லாம் ஒரே அண்டாவும் குண்டாவுமா வாங்க போறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப வரவு பெருசாதான் இருக்குமோ?
ரொம்ப பெருசா இருக்கும். சுப்பு, எங்க மாமா வானத்தை பார்த்து கனவு காங்க ஆரம்பிச்சிட்டாரு. வா நம்ம உள்ள போவோம்.
ஐசு, நீ நாளைக்கு சடங்குக்கு என்ன Dress?
என்னல போட்டுட்டு வரட்டும்? சுடிதாரு, மிடி?
ஐசு, நாங்கெல்லாம் லெகங்கா தெரியுமா?
சேலை இல்லையாப்ல?
ஆமா, சேலை தானே எடுப்பாங்க சடங்குக்கு. எங்க மாமா தான் நீங்க சின்ன பிள்ளைங்க சும்மா சும்மா சேலையெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம், ஃப்ரீயா லெகங்காவை போட்டுக்கோங்கன்னு சொல்லி லெகங்கா எடுத்து கொடுத்துட்டாரு. என்ன கலர் பிள்ளை? 2-3 இருக்கு கோழி, எதை போடுறதுன்னே தெரியல. ஏ, நீங்க எதை போடுறீங்களோ அதே கலர்ல நானும் போடுறேன்ல.
நாங்கெல்லாம் பொண்ணு, நாங்க போடுற கலர்ல எல்லாம் நீ போடக்கூடாது. ஏன்ல நீங்க எல்லாம் மேக்கப்லாம் நிறைய பண்ணியிருப்பீங்கல்ல, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ல. கோழி 2-3 ட்ரெஸ் இருக்கு, ரெண்டு மாமாவும் சேர்ந்து எடுத்துட்டு வந்திருக்காங்களா, அதனால அப்புறம் எதை போடுறதுன்னு அவங்க தான் சொல்லணும், அதனால தான் தெரியாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து குரூப் போட்டோ எடுப்போம்ல, போட்டோ எடுக்கும்போது என்னை சேர்த்துக்கோங்க, விட்டுறாதீங்க. சரி நம்ம எல்லாரும் எடுப்போம் என்ன? இங்க பாரு, அப்படின்னு முத்து கூட பேச மாட்டேன்னு சொல்லு. இவ ஒருத்தி. ஏன்னா நான் நிஜமாவே இப்பெல்லாம் அவங்கிட்ட பேசுறதே கிடையாது. சத்தியமா? சத்தியமா இல்ல? சாமி சத்தியமா? சாமி சத்தியமா அவங்கிட்ட பேசுறதே கிடையாது. நாச்சியாரக்கா, சடங்குக்கு நாளைக்கு நீங்க என்ன எடுத்து வைக்க போறீங்க? என் பிள்ளை சடங்குக்கு பார்வதி ட்ரெஸ் எடுத்து வச்சா, அது போக ஒரு சில்வர் குடம் எடுத்து வச்சா, அதே மாதிரியே நானும் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அப்பாவோட சில்வர் குடம் இப்போ விலை கூட இல்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவ எடுத்து வச்ச மாதிரி நம்மளும் எடுத்து வைக்கணும்ல. நீ என்ன செய்ய போற நாச்சியாரு? நான் ரூபா தான்க்கா செய்ய போறேன். அப்படியா? சரி சரி சரி. ஏல ஐசு கோழி, நீங்க எங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க? என்ன இல்ல, எங்க அப்பா ரூபா எழுதுவாருப்ல. உங்க அப்பா எழுதுவாரு, ஆனா நீ எங்களுக்குள்ள ஃப்ரெண்டு. நானும் எங்க அக்காவும்லாம் உன் பிறந்த நாளுக்கு ஆளு கொஞ்சமா காசு போட்டு ஜாமெட்ரி பாக்ஸ் இல்லைன்னு சொன்னேன்ல, வாங்கி கொடுத்தமா இல்லையா? அப்படின்னா நானும் ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தரவா? அசுக்கு நாங்க வாங்கி கொடுத்ததே வாங்கி கொடுத்து ஏய்க்கலான்னு பாக்குறியா? எங்க கிட்ட எல்லாம் ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கு, நீ வேற ஏதாச்சும் வாங்கி கொடு. ஏ ஐசு, நீ என்னெல்லாம் வாங்கி கொடுக்க போற?
இவ கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுது கோழி, என்ன செய்வோம்?
பேசாம ஆளு கொஞ்சமா காசு போட்டு ஏதாவது கிஃப்ட் வாங்குவோமால?
என்ன வாங்குவோம்? எவ்வளவு காசு போடுவோம்?
எங்க அப்பா கிட்ட நான் ஒரு 50 ரூபா வாங்கிட்டு வரேன், நீ ஒரு 50 ரூபா வாங்கிட்டு வா. 100 ரூபாய்க்கு என்னமா வாங்குவோமா? ஏய், எது வாங்குறதா இருந்தாலும் ரெண்டு ரெண்டா வாங்குங்களே. ம் சரி.
ஏய் கருப்பை முத்து ரெண்டு பேர்ல யாராவது இங்க வந்தாங்களா?
இல்லனே வரல. இந்தா, நீ எங்க ஊர் சுத்திக்கிட்டே இருக்க? ஊர் சுத்தி மாடு, ஒரு இடத்துல உட்காரு.
உட்காந்துருவோம். என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நீ எங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்க போற?
நான் எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? வெளியே இருந்து வர்றவங்க தான் வாங்கி கொடுக்கணும். ஐசு, உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
சடங்கு உன் தங்கச்சிங்களுக்கு தானே குமாரு.
ஐயோ, இவங்க இங்கதான் இருக்காங்களா? பிசாசு இங்க உட்கார சொல்லும் போதே நினைச்சேன்.
இன்னும் 2 பேர் வந்து கையை வச்சா வேகமா கட்டிடலாம். நம்மளால முடிஞ்ச அளவு கட்டுவோம், அப்புறமா ஆள் வருவாங்க இன்னும்.
என்ன உங்க சத்தம் எங்க வீடு வரைக்கும் கேக்குது?
விக்னேஷ் வா வா, எப்ப வந்த?
ஏன் நான் எப்போ வந்தேன்னு உனக்கு தெரியாதாக்கும்?
எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? நீ வந்தா தானே தெரியும். நீ தான் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து எங்க வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்கலையே.
எதுக்கு அப்புறம் எங்க அண்ணனை மாதிரி மிதி வாங்குறதுக்கா?
ச்சே, நீ எல்லாம் யாரு? உன்னையெல்லாம் யாராச்சும் மிதிக்க முடியுமா?
என்ன நக்கல் அடிக்கிற மாதிரி தெரியுது?
ஆமா விக்னேஷ்.
ஆமா, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
நாங்க எல்லாரும் பொண்ணு பிள்ளைங்களாயிட்டோம்ல, அதான் எங்களுக்கு வரப்போற மாப்பிள்ளைங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். பாத்தீங்களா இந்த பிள்ளைங்க பேசுற பேச்ச? கண்டுக்கிடாத மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கணும் நாச்சியாரு. ம்.
மாப்பிள்ளைகளை பத்தியா? மாப்பிள்ளைகளை பத்தி என்ன பேசுறீங்க?
அதுவா, யார் யாருக்கு வரப்போற மாப்பிள்ளை எப்படி எப்படி இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அஜித் மாதிரி மாப்பிள்ளை பிடிக்குமா, விஜய் மாதிரி பிடிக்குமா, விஜய் தேவரகொண்டா மாதிரி பிடிக்குமா, அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ, உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும்?
எனக்கு மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் சரி, ஆனா மாப்பிள்ளை அமெரிக்காவில் இல்லைன்னா லண்டன்ல தான் இருக்கணும்.
ஏன் உள்ளூர்ல எல்லாம் மாப்பிள்ளை கட்ட மாட்ட?
கட்ட மாட்டானே, என் ரேஞ்சுக்கெல்லாம் ஒரு அமெரிக்கா இல்லைன்னா லண்டன் அப்படி இருந்து தான் மாப்பிள்ளை வரணும்.
அங்கேயே தான் பிறந்து வளர்ந்துருக்கணுமா, இல்லை இங்கேருந்து அங்கே போகலாமா?
அது எப்படினாலும் ஓகே தான். மொத்தத்தில் அமெரிக்காவில் இருக்கணும், இல்லைன்னா லண்டன்ல இருக்கணும். இங்கெல்லாம் இந்த ஊர்ல எல்லாம் நான் இருக்க மாட்டேன்.
ஆ, அப்படி பெரிய எலிசபெத் மகாராணின்னு நினப்பு.
ஆமா, நான் எலிசபெத் மகாராணி தான்.
என்ன மலரு உனக்கு?
எனக்கு மெட்ராஸ் மாப்பிள்ளை.
பரவாயில்ல, நீ கொஞ்சம் இந்தியாக்குள்ளே தான் இருக்க. சரி, ஏ கோழி நீ?
எனக்கா? எனக்கு என்ன ஊர் சொல்லலாம்? குற்றாலம். குற்றாலத்துல மாப்பிள்ளை வேணும்.
குற்றாலமா?
ஆமா, அங்க அருவியில தண்ணி நல்லா உழுகும், நல்லா குளிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, ஏல ஐஸு உனக்கு?
எனக்கா? எனக்கு திருச்செந்தூர் மாப்பிள்ளை.
திருச்செந்தூர் மாப்பிள்ளையா?
ஆமாம், அங்கே கடல் இருக்குல்ல, அப்படியே தினமும் கடலில் நல்லா விளையாடலாம்.
கேட்டீங்களாக்கா உங்க மக சொல்றத? சின்ன பிள்ளைங்க விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்குங்க நாச்சியாரு, பேசாம கேட்டுக்கிட்டே இரு.
சரி விக்னேஷ், எங்க எல்லாரையும் கேட்குறியே, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
எனக்கா? நான் எதுக்கு வெளியே போய் பொண்ணு தேட போகிறேன்? எனக்கு தான் இந்த எங்கள் அத்தை மகளுக்கு 2 பேர் இருக்காங்கல்ல.
இங்க பாரு, நான்லாம் உன்னைய கட்ட மாட்டேன்.
அமெரிக்கா போனா?
ஆ, அப்படின்னா கட்டுவேன்.
ஏ கோழி நீ என்ன கட்டுவியா?
நீ குற்றாலத்துல இருந்தேன்னா உன்னைய நான் கட்டிக்கிடுவேன்.
ஏ ஐஸு நீல?
ஆ, நீ திருச்செந்தூரில் இருந்தேன்னா நானும் உன்னை கட்டிக்கிடுவேன்.
பாத்தீங்களாக்கா உங்க பிள்ளைய? கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏ மலரு நீப்ல?
நான்லாம் உன்னைய கட்ட மாட்டேன்ப்பா.
ஆ, நான் படித்து மெட்ராஸில் வேலை பார்த்தா?
அப்படின்னா கட்டிக்கிடுவேனே.
ஆ, அப்போ எனக்கு 4 பொண்ணுங்க ரெடியாக இருக்குது.
எப்படி ஒரே நேரத்துல 4 ஊர்லயும் வேலை பாப்பியா மாடு? 4 பொண்ணுங்களை கட்டிக்கிட்டு ஜெயில போட்டுருவாங்க தெரியுமா?
4 பொண்ணுங்க ரெடியாக இருக்குன்னு தான் சொன்னேன். நான் 4 பொண்ணுங்களை கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன்லாம் சொல்லலை. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு போதும், அது எங்கள் வெண்ணிலா தான்.
ஆஹா, நீ படிச்சு அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் வேலைக்கு போ, நான் கட்டிக்கிறேன். என்ன
ஆ சரி.
கருப்பா? கருப்பா, நாங்க எல்லாரும் எப்படி பொண்ணு வேணும் எப்படி மாப்பிள்ளை வேணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். விக்னேஷ பாரு எப்படி சொல்றான்னு. உனக்கு எப்படி பொண்ணு வேணும் கருப்பா சொல்லு. கருப்பா, உனக்கு எந்த ஊர்ல பொண்ணு எடுக்கணும்? மாம்சு சொல்லு, உனக்கு எந்த ஊர்ல பொண்ணு எடுக்கணும்? எங்க மாம்சுக்கு வெக்க வந்துருச்சு, ஓடிருச்சு.